சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பத்தி அறிமுகம் கொடுத்துங்க சார்.
சார், என் பேர் ராஜா முகமது. நான் தேனி மாவட்டம் கம்பத்தை சேர்ந்தவர். நான் தேசிய காங்கிரஸ்ல வந்துட்டு 17 வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இளைஞர் காங்கிரஸ் தேனி மாவட்ட தலைவரா தேர்தல் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். காங்கிரஸ் கட்சியை பத்தி நம்ம தெரியாதவங்க இந்தியாவில யாரும் இருக்க மாட்டாங்க. இந்தியாவிலேயே வந்து மிகவும் பழமையான கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ் கட்சி. 1885ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கட்சி. கிட்டத்தட்ட டிசம்பர் 28 வந்துச்சுன்னா 140 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு 10 நாள்ல வந்து ஆண்டு விழா நாங்க இந்தியா முழுவதும் கொண்டாடுவோம். இந்த கட்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய விடுதலை பெற்ற காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி இருந்ததுனால மட்டும்தான் வந்து இந்தியா இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது ஒரு குண்டூசி கூட நம்ம இந்தியா நாட்டினால வந்து தயாரிக்க முடியாத சூழ்நிலை, அதாவது வெளிநாட்டுல இருந்து ஒரு குண்டூசி கூட இறக்குமதி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்த நம்ம இந்திய நாடு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து சொந்தமா நம்ம நாட்டிலேயே வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கலாமே, இந்தியா ஃபுல்லா வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சி பல மாநிலங்கள் நடந்திருக்கு. கண்டினியூவா வந்து 40 வருஷம் 50 வருஷம் நாங்க ஆட்சியில இருந்திருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே நம்ம காங்கிரஸ் ஆட்சி நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் எத்தனை தலைவர்கள் வந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா காமராஜர் ஆட்சி தான் வந்து உண்மையான பொற்கால ஆட்சி, அது யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு ஏழை எளியோருக்கான ஆட்சி, ஏழை மக்களுக்கான ஆட்சி, ஒரு மாணவர்களுக்கான ஆட்சி, எத்தனையோ டாக்டர்ஸ், எத்தனையோ இன்ஜினியர்ஸை வந்து உருவாக்கிய ஆட்சி அந்த ஆட்சி. அது வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல வந்துட்டு எல்லா தலைவர்களுமே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், நாங்க ஆட்சிக்கு வந்தா காமராஜர் ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு. ஏன் இன்னைக்கு வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க நபர்கள் கூட காங்கிரஸ் காமராஜர் படத்தை வந்து புகைப்படத்தை பயன்படுத்தி தான் வந்து அவங்களுடைய பிரச்சாரங்களை பல இடங்கள்ல வந்து தொடங்குறாங்க, வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து காமராஜர் ஆட்சி அப்படின்றது வந்து காங்கிரஸ் கட்சியால மட்டுமே கொடுக்க முடியுமே தவிர வேற எந்த கட்சியாலையும் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை தான் வந்து இன்னைக்கு எங்க இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக ஆட்சி வந்து காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அது துவங்கப்பட்ட இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது காமராஜர் ஆட்சியில இருந்து தொடங்கப்பட்டது. அவருடைய ஆட்சி காலத்துல வந்து எத்தனை அணைகள் கட்டினாங்க, வச்சாங்க, எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். மத்தியில ஆட்சியில இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி இந்த அம்மையார் இருந்தாங்க. அவங்க ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து ராஜீவ் காந்தி, இன்னைக்கு வந்து நம்ம இந்த மொபைல் போன் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து வித்துன்றியவர் வந்து ராஜீவ் காந்தி தான். அதாவது விஞ்ஞான உலகம் வந்து இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துறவர் வந்து நம்ம ராஜீவ் காந்தி தலைவர் தான். அவருடைய ஆட்சி காலத்துலதான் வந்துட்டு இந்த IIT, SIIT இந்த மாதிரி வந்து பல்வேறு நிறுவனங்களை கொண்டு வந்தாரு. இந்தியாவை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு போன பெருமை வந்து எங்க தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் தான் சேரும். ஏன்னா பொருளாதார மேதையா இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் வந்துட்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய கடந்த 10 வருஷமா வந்து பிஜேபி ஆட்சியில இருக்காங்க. இருந்த பொது அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையுமே வந்து தனியார் நிறுவனத்துக்கு வித்துட்டாங்க. ஏர்போர்ட்ல இருந்து எல்லாத்தையுமே, ரயில்வே துறை எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனங்களும் வித்துட்டாங்க. இப்படி உள்ள சூழ்நிலையில வந்துட்டு நம்ம இந்தியா வந்து பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்ப பின்னோக்கி போகுது அப்படின்னா இன்னும் வந்து இந்தியாவுல வந்து பசி பட்டினி இல்லாத ஒரே காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கடந்த 10 ஆண்டு காலங்கள்ல வந்து மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்த அந்த பொருளாதாரத்துடைய வளர்ச்சி தான் வந்து இப்போ வரைக்கும் இந்தியாவை வந்து பின்னோக்கி கொண்டு போகாத அளவுக்கு இருக்கு. இதே பிஜேபி ஆட்சி வந்து இதே நிலைமையை தொடருமானால் இலங்கையில் ஏற்பட்டதை போன்று பசி பட்டினி ஏற்படும். இவர்களுடைய ஆட்சி வந்து சீக்கிரமே மக்களால் அடித்து விரட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடங்கள்லயுமே வந்து அவங்க நேர்மையா ஜெயிக்கல. அது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா இடங்கள்லயுமே வந்து இந்த இப்ப தமிழ்நாட்டிலே SIR கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து என் தலைவர் வந்து செய்தியாளர்கள் மீட்டிங் வச்சு எல்லாத்தையுமே வெளிப்படையா போட்டு காமிச்சாரு. என்னென்ன பண்ணாங்க வச்சாங்க அப்படின்றது ஒவ்வொரு குண்டுகளவா தலைவர் வீசிக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து ஒரே வீடு, அந்த வீட்டுல வந்து 500 பேர் வந்து அடையாள அட்டை ஒரே வீட்டு அட்ரஸ்ல இருக்கு. ஒரு வீடு ஒரு 10க்கு 10 வீட்டுல வந்து 500 பேர் குடியிருக்க முடியுமா? அதுல வந்து 10 பேர் கூட படுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதுல எப்படி அவங்க 500 பேருக்கு வந்து ஒரே அடையாள அட்டை, ஒரே வாக்காளர் அட்டை முகவரியை கொடுத்து அவங்க பயன்படுத்தி வாக்களிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாக்காளர், இப்ப என் பேர் ராஜா அப்படின்னா வந்துட்டு என்னுடைய தந்தையார் பேர் முகமது இப்ராஹிம் அப்படின்றத போட்டு வரும். அவங்க வந்து அவங்க போட்டிருக்க பேர்ல வந்துட்டு தந்தையார் பேர் AABBCC கொடுத்துருக்காங்க. ஏன் அவங்களுக்கு எல்லாம் தந்தையார் பேர் கிடையாதா? நிறைய வீட்டு டோர் நம்பருக்கு வந்து 0ன்னு போட்டிருக்காங்க. அப்ப அவங்க வந்து வெளிப்படையாவே தவறுகள் பண்றாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து தேர்தல் ஆணையம் துணையா போகுது வைக்கிது. இது எல்லாத்தையுமே நம்மளும் கண்ணால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயமே நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்ன பண்றாங்க வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து அவங்க செய்யக்கூடிய தவறான விஷயங்களையே எங்க தலைவர் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அதாவது இந்தியாவில் இருக்க எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியாருக்கு தாரை பார்த்து வித்துட்டாங்க. பொதுத்துறை நிறுவனமா இருக்கக்கூடிய இந்த நீதிபதிகள் எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. நீதித்துறை இப்ப அவங்க கையில இருக்கு. அவங்க என்ன வந்து வழக்கு தொடர்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவா தான் வந்து அந்த தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் வரும். ஏன்னா நீதிபதிகள் அவங்களுக்கானவங்க. கிட்டத்தட்ட ஒரு 813 நீதிபதிகள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவுல 630 பேர் RSS சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த 630 பேரும் பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த உயர் ஜாதியை சேர்ந்தவங்கன்னு வந்திருக்கு. ஏன் 630 பேருமே வந்துட்டு அந்த பார்ப்பன ஜாதியில உள்ளவங்க தான் வந்து படிச்சு நீதிபதிகள் ஆனாங்களா? மற்ற மதத்தை சேர்ந்தவங்க, மற்ற ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாமே வந்து படிக்க தகுதியற்றவர்களா? இல்ல அவங்களால தேர்வு எழுதி செலக்ட் ஆக முடியாதா? எந்த ஒரு நீதிபதி ஆகிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லையா? ஆனா அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட மாவட்ட ஆட்சியர் பல மாவட்டங்கள்ல வந்து RSS சேர்ந்த நபர்களை வந்து IAS அதிகாரியா உட்கார வச்சிருக்காங்க. பல்வேறு நீதிமன்றங்கள்ல வந்துட்டு நீதிபதிகளா வந்து RSS சேர்ந்தவர்கள், பார்ப்பனர்களை, அவங்க உயர் ஜாதி நண்பர்களை வந்து உட்கார வச்சிருக்காங்க. இதே மாதிரி வந்துட்டு இப்ப குஜராத்ல எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா வந்துட்டு போலி டோல்கேட் இயங்கிட்டு இருந்திருக்கு, போலி நீதிமன்றங்கள் இயங்கிட்டு இருந்திருக்கு. என்ன அதாவது எல்லாமே போலியா தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம கண்ணால பாக்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு இது சம்பந்தமா வந்து நம்ம ஒரு வழக்கு தொடர்ந்தா கூட அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி அவங்க ஆளுங்களா இருக்காங்க. அதனால வந்து அவங்க தீர்ப்புகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு சாதகமா போகுது. இப்ப தமிழ்நாட்டுல கேரளாவுல தவிர்த்து மற்ற எல்லா இடங்கள்லயுமே வந்துட்டு அவங்க வந்து நல்லாவே ஊடுருவிட்டாங்க. இப்ப கடைசியா வந்து இந்த திருப்பரங்குன்றம் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு அளவுகள்ல வந்து நெருப்பு மூட்டணும், தீப்பந்தம் ஏத்தணும் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதி அரசியல்ன்றது அப்படியே அப்பட்டமா தெரியுது. அதாவது ஆண்டாண்டு காலமா வந்து எங்க நம்ம வந்து தீப்பற்ற வைக்கணுமோ அந்த தீப்பந்தம் வைக்கணுமோ அங்க வந்து தொடர்ச்சியா அது நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு புதிய தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவர் யாரு என்ன அப்படின்னு பார்த்தா கடந்த காலங்கள்ல வந்துட்டு இவர் நீதிபதியா இருக்கும் போதே வந்து கோயம்புத்தூர்ல வந்து வானதி சீனிவாசன் MLA நடத்தக்கூடிய கூட்டத்துல வந்து வெளிப்படையா அவருடைய நோட்டீஸ்ல அவங்க போடக்கூடிய அந்த அழைப்புகள் நோட்டீஸ்ல இவர் பேர் போட்டு அந்த கூட்டத்திலே இவர் பங்கேற்றிருக்காரு. ஒரு நீதிபதி எப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி நிகழ்வுல கலந்துக்கிற முடியும் அப்படின்றது தெரியல. இதுலயே தெரியுது அவர் வந்து அப்பட்டமா ஒரு பிஜேபி ஏவல் மூலமா இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை அளிச்சு நாட்டுக்குள்ள ஒரு மத கலவரத்தை உருவாக்கி அந்த மத கலவரத்தின் மூலமா அவங்க ஆட்சியை புடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுல நடக்கவே நடக்காது. இது வந்து நான் 100% நான் உறுதியா சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய ஆட்சி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல எதுவுமே பண்ணல. எல்லா இடத்துலயுமே வந்து ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஃப்ராடுத்தனம் பண்ணி மோசடி பண்ணி வாக்குகளை திருடி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அது எல்லாமே வந்து அப்பட்டமா தெரியுது. இருந்தாலும் அதே மாதிரி அதிமுக வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்தி அவங்க வந்து ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்ப வந்து அவங்க என்னைக்கு அதிமுக பிஜேபியோட அதிமுக கூட்டணி சேர்ந்தாங்களோ அப்ப இருந்தே வந்து பிஜேபி அதிமுக வந்து ஒரு அழிவை நோக்கி இறங்கு முகமா இறங்கி போய்கிட்டு இருக்கு. அதுல இருந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியேறி போய்கிட்டு இருக்காங்க. அதிமுக என்னைக்கு பாஜகவுடைய கூட்டணி வச்சுச்சோ அன்னைக்கே வந்து அதிமுகவுடைய அழிவு காலம் நெருங்கி விட்டது. அதிமுகவுடைய ஆட்சி இனி என்றும் தமிழ்நாட்டுல வராது. இனி வரும் காலங்களிலே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. பாஜக வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உள்ள கொண்டு வரக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்காங்க. ராகுல் காந்தி தலைவர் வந்துட்டு எல்லா டிசம்பர் லாஸ்ட்ல வந்துட்டு இல்ல ஜனவரியில வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லா நடைபயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து அவர் நடைபயணம் மேற்கொள்ளக்கூடிய விஷயம் வந்துட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றிக்கு வித்தா இருக்கும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். ஏன்னா ராகுல் காந்தியின் நடைபயணத்தின் மூலமா இன்று இருக்கக்கூடிய எம்பிக்கள் எந்தெந்த பாராளுமன்றத்துக்கெல்லாம் எம்பி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் தலைவர் வந்து நடைபயணம் போனாங்களோ அங்கெல்லாம் மிகப்பெரிய மாபெரும் வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடைபயணம் வச்சுக்கிட்டாங்க. அந்த நடைபயணத்தின் வெற்றி தான் வந்து தமிழ்நாட்டுல 40க்கு 40 தொகுதியை வந்து காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஜெயிச்சிச்சு. இதே மாதிரி சூழ்நிலை வந்துட்டு இனி மீண்டும் வந்து 200 தொகுதி குறையில்லாமல் தமிழ்நாட்டுல வந்து இந்த இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் விடியல் பயண திட்டம், மகளிர் உதவித்தொகை, இது போன்ற பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு கூட இந்த சிறுபான்மையினருக்காக வந்து ஹஜ் கமிட்டிக்கு விமான நிலையத்துக்கு செல்லக்கூடியவர்கள் அங்க தங்குறதுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஹோட்டல்ஸ், அதாவது 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலான அறைகள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்டங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வராம பிஜேபி என்னென்னலாம் கொண்டு வர்றாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து தவிடுபடியாக்கி எல்லாத்துக்குமே எதிரான சட்டமன்றத்தை தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து எங்களோட இந்தியா கூட்டணி மீண்டும் தமிழ்நாட்டுல வந்து 200 தொகுதிகளுக்கு மிகாமல் வெற்றி பெறும். பிஜேபி இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏக்களும் துடைத்து எறியப்படுவாங்கன்றதையும் நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டுல வந்து அவங்க என்ன SIR கொண்டு வந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் எங்களுடைய அதாவது இந்த வாக்குச்சாவடிகள்ல வந்துட்டு நாங்கள் ரொம்ப தெளிவா இருப்போம். வாக்குச்சாவடிகள்ல வந்து யாராலையும் அந்த போலியான வாக்குகள், அந்த வாக்குகளை திருடி போடுறது, இந்த விஷயங்கள்ல வந்து தமிழ்நாடு அரசு எல்லா விஷயங்களையும் தெளிவா இப்ப வந்து அதுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த SIR அவங்க கொண்டு வந்த வாக்கு திருட்டு கண்டிப்பா தமிழ்நாட்டுல எடுபடாது. மீண்டும் இந்தியா கூட்டணி தான் வரும். நடந்து முடிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 103 104 எம்பிக்கள் வரைக்கும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல இருக்காங்க, இப்போ வரைக்கும் இருக்காங்க கரண்ட்ல. அதே மாதிரி தான் வந்துட்டு கர்நாடகாவிலையும் வந்து எங்க காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆட்சி காலம் முடிஞ்சு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அந்த கேரளா எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் கிராம பஞ்சாயத்திலையும் வந்து காங்கிரஸ் கட்சி கைப்பற்றி இருக்கு. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து கேரளாவிலையும் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்கும். அடுத்து நடக்கக்கூடிய 2029 பாராளுமன்ற தேர்தலில் இவங்க என்னதான் வாக்கு திருட்டு பண்ணி ஜெயிச்சாலும் கூட நியாயம் ஒண்ணு இருக்கு, கடவுள்ன்ற ஒருத்தவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா காங்கிரஸ் ஆட்சி தான் வரும் என்பதை வந்து நான் வந்து கூறிக்கொள்கிறேன். உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் வந்துட்டு இன்னைக்கு வந்து அரசியல் மாற்றத்தவே வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அதனால வந்து இந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து நடுநிலையா செயல்பட்டு உண்மையை உண்மையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ராஜா முகமது, தேனி மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர்.